26,000த்துல நிஃப்டி இருக்கும்போது எல்லாமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பியர் மார்க்கெட்னா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் உள்ள வந்து என்ட்ராக ஆரம்பிச்சாங்க. 26,000த்துல நிஃப்டி இருக்கும்போதே 26,000த்துல வாங்கினவங்க 25,000 வரும்போது ஓ இது நல்ல ரேட்டு அப்படின்ட்டு மறுபடியும் வாங்க ஆரம்பிச்சாங்க. 25,000த்துல 24,000 வரும்போது கொஞ்சம் பேனிக் ஆகிட்டு இருக்கிற அமௌண்ட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சாங்க. 24,000த்துல 23,000 வந்துச்சு, நல்லாவே பேனிக் ஆனாங்க. 23,000த்துல 22,000 வரும்போது ஓகே இனிமேல் மார்க்கெட்டு தாங்காது, நம்ம கிட்ட இருக்கிற பணம்லாம் போயிடும் அப்படின்ட்டு நிறைய இன்வெஸ்டர்ஸ் வந்து எக்ஸிட் ஆனாங்க. நிறைய பேர் வந்து ஹோல்டிங்ஸ் எல்லாம் செல் பண்ணாங்க. ஏன்னா அப்போ வந்து என்ன சொல்றது, எல்லாமே வந்து யூடியூபர்ஸ் ஆகட்டும், நிறைய வந்து டெக்னிக்கல் மற்ற நியூஸு ஈவெண்ட்ஸ் இதெல்லாமே வந்து நெகட்டிவாக இருந்துச்சு. நிஃப்டி வந்து 20,000த்துக்கு வரும், 19,000த்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே வந்து ஒரு பேனிக்கில் வந்து செல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மார்க்கெட் 1000 பாயிண்ட்ஸ், மோர் தென் 1000 பாயிண்ட்ஸ்க்கு மேலே ஏறிடுச்சு.